Hey guys, welcome to my channel. Yes, முழுக்க முழுக்க ஹோம் யூஸ் இந்த கார், வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த WagonR, Suzuki WagonR J style car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு இந்த கார் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டது, இதில் என்னென்ன வசதிகளெல்லாம் இருக்குது. இந்த காருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸ் அவ்வளோ அதிகமாகவும் சொல்லலை. ஓகே, சொன்ன ப்ரைஸ்லேருந்து குறைச்சும் தான்னு சொல்லியிருக்கால ப்ரைஸ் ஓகேன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த காருக்கான ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். விலை கூட என்று சொன்னால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இதோட ஜெனூன் மைலேஜ் இப்போ வரையும் எவ்வளோன்னு சொல்லியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். எஸ் காய்ஸ், நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஒரு ஹோம் யூஸ்ட் கார். எத்தனாம் ஆண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ வரையும் எவ்வளோ மைலேஜ், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Two lakhs five thousand seven hundred and seventy eight kilometres genuine kilometres உங்களுக்கு இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதை பற்றிய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிளியராக இருக்குது. இதில் இருக்க வசதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் push start model, smart intelligent key வசதி இருக்குது, டுவல் மல்டி ஃபங்க்ஷன் இதில் இருக்குது, ஃபோக் லேம்ப்ஸ், ஆட்டோ ஹெட்லைட் வசதிகள் இருக்குது, ஆட்டோ சேஃப்டி பிரேக் சிஸ்டம் இதில் இருக்குது, சீட் ஹெட்டர் இருக்குது, ஆண்ட்ராய்ட் பிளேயர் இருக்குது, ஒரிஜினல் கார்பெட்ஸ், அதோடைய கார்டு வந்து கார்பெட் அப்படியே இருக்குது, நியூ பேட்டரி, புதிய பேட்டரி இதுக்கு போட்டிருக்கிறாங்க. Hundred percent accident free vehicle, original பெயிண்டோடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலேருந்து ஒரிஜினல் பெயிண்டோடியே இந்த கார் விற்பனைக்காக உங்களுக்கு இருக்குது. இன்டீரியர் வளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. Because home used vehicle. வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஆக்சிடென்ட்களுமே இல்லாமல் hundred percent accident free vehicle இது. வெளிப்பக்கம் இல்லாமல் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளியராக இருக்குது. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா, இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் உங்களுக்கு இது ப்ரைஸ் ஓகே என்று தான் நினைக்கிறேன். இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தா ஐம்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம், Fifty three lakhs fifty thousand இந்த காருக்கு சொன்னப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, ஜென்யூன் பையர்ஸ் இருந்துன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் இந்த ப்ரைஸ் இருந்து குறைச்சி தருவாங்க. ஓகே, உங்களுக்கு ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் தரேன். ப்ரைஸ் கூட ஒன்று சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Because அவங்க சொல்கிறதான் நான் உங்களுக்கு வீடியோ மூலம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறேன்.